சீனி சேர்க்கல, Kesari பவுடரும் சேர்க்கல.
மம்மி, என்ன அது உள்ளுக்கு?
அது வந்து வினிகர், வாஷிங் ஜெல் இருக்குல்ல, வாஷிங் ஜெல், இந்த மருந்து, மற்றது தண்ணி மூண்டும் போட்டு ஸ்ப்ரே பண்ணுறது. இது பாருங்க, இதை சொல்கிறது அழுக்கண்ணு பூச்சின்னு சொல்லுவாங்க, சிலர் மாவு பூச்சின்னுவாங்க. தெரியுதா? இந்த வெள்ளையாக வந்திருக்கு, அப்பிள் மரத்தில் வந்திருக்குது. நம்மளோட அப்பிள் மரத்தில் இது நார்மலாக செம்பருத்தி இல்லை கத்தரியிலெல்லாம் கூட வரும். இப்படி அடித்து போட்டு இன்றைக்கு போகாட்டி நாளைக்கு முறுக்கா போகும் வரைக்கும் ஸ்ப்ரே பண்ணி பண்ணி போகும் வரைக்கும் செய்யணும். இதை முடிச்சிட்டு போய் நாம் சமையலை பார்ப்போம். அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று பலாப்பழ கேசரி தான் பார்க்க போகிறோம், தீபாவளி ஸ்பெஷலாக. இதுக்கு வந்து நான் 60 கிராம் பனை வெல்லம் எடுத்திருக்கிறேன். அதாவது பாம் சுகர்னு சொல்லுவாங்க. நாட்டு சர்க்கரையில் பனை வெல்லம். நாட்டு சர்க்கரையிலான் அதிகளவு சீனி இருக்குது. அதாவது வெள்ளை சீனியை விட மோசமானது தான் நாட்டு சர்க்கரை. அதால் நான் அதை எடுக்கலை. இப்போ இங்கால செண்பக வறுக்கன் பலாப்பழத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்குது. பக்கெட்டில் வந்த பழம்தான். இந்த பலாப்பழத்தை தெரிவு செய்யக்குள்ள நீங்கள் செண்பக வறுக்கனாக பார்த்துக்கொள்ளுங்க. கூலன் பலாப்பழம் ஒன்று இருக்குது, அதை எடுத்தீங்கன்னு சொன்னால் கடைசியில் தேள் கொட்டின திருடன் போல் முழுச வண்டி வரும், உள்ளேயும் போகாமல் வெளியேயும் வராமல் கஷ்டப்பட வேண்டி வரும். ரைஸ் குக்கருக்குள்ளே வர அந்த கப்பை தான் நான் அளவு கப் எடுத்திருக்கிறேன். இதெல்லாம் ரவையை அளக்க போகிறேன்.
அக்கா கட்டுட்டீங்க.
ஒன்று 2
என்ன நல்ல வாசம்.
வறுக்கிறேன். ரவையை வறுக்கிறேன் மகள் கேசரிக்கு. நெய்யும் நெய் பட்டர் அல்லது மாஜரின் சேர்க்கல.
அரை புட்டுவா?
நான் இன்றைக்கி மாஜரின் தான் சேர்த்துருக்கிறேன். எது கிடைக்குதோ அதை நெய்யோட சேர்த்து செய்யலாம். 3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துட்டு திரும்ப அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு 2 நிமிஷத்துக்கு வருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் விட்டு கஜுவை பொரித்து எடுக்கலாம்.
இப்போ ரவையை நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு ஏனத்துக்குள்ளே மாற்றிட்டு நான் அதுக்குள்ளே பலாப்பழத்தை வெட்டி வச்ச பலாப்பழத்தை போட போகிறோம். போட்டு பாருங்கள், இதோட பொரித்து வச்சு நெய்யில் பொரித்து வச்ச கஜுவையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வறுத்து வச்ச ரவையும் சேர்த்து கிளறுவோம். அதாவது நீங்கள் இதை கையெடுக்காமல் கிளற வேணும். நெருப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வந்து ஒரு கப் தேங்காய் பால் விடுறேன். அந்த எந்த கப்பால் ரவை எடுத்தனோ அதே கப்பால் ஒரு கப் தேங்காய் பால், திரும்ப அதே கப்பால் ஒரு கப் தண்ணி. இப்போ நான் வந்து 2 கப் ரவை சேர்த்துருக்கிறேன். பாருங்கள், 2 கப் ரவை சேர்த்துருக்கு. இப்போ ஒரு கப் தேங்காய் பால், ஒரு கப் தண்ணி. இதை போட்டு நல்லா கிளறி விடுங்க. கட்டி இல்லாமல் நல்லா கிளறுங்க. இந்த பலாப்பழத்தை இதில் பிளெண்டரில் போட்டு அரைக்காதங்க. இப்போ நல்லா கனிஞ்ச பழம் தானே, நீங்கள் இது செய்யக்குள்ளே அது கரைஞ்சி ஒரு நறுவை துருவலாக கடி போகிற அளவுக்கு வரும். இப்போ அந்த பனை வெள்ளைப்பாகு அதுவும் வந்து எந்த கப்பால் ரவை எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் ஊற்றுறேன். இது வந்து கம்பி பதம் இல்லாமல் இல்லை, சும்மா அந்த சர்க்கரை பனஞ்சர்க்கரை கரைஞ்சி உருகி அப்படி எங்களுக்கு வந்ததுண்டா சரி, உருகி கரைஞ்சி வந்ததுண்டா சரி. இப்போ கால் தேக்கரண்டி அளவு உப்பு போடுறேன். இதோட ஒரு 5 ஏலக்காய். இது நீங்கள் பவுடர் ஆக்கியும் போடலாம். இப்போ வந்து கால் டின் மில்க் மெய்ட், அதாவது கண்டென்ஸ் மில்க். இப்போ அதுக்குள்ளேயும் வந்து நான் ஒரு அரை கப் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி அந்த டின்னை கழுவி அதுக்குள்ளே ஊற்றுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 2 கப் ரவைக்கு எல்லாமாக சேர்ந்து 4 கப் அளவு இந்த சர்க்கரை பாகு பால் எல்லாம் சேர்த்து தண்ணி எல்லாம் சேர்த்து 4 கப் அளவு வந்திருக்குது. இப்போ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் சீனி சேர்க்கலை, ஃபுட் கலரோ இல்லை Kesari பவுடரோ எதுவுமே சேர்த்துக்கொள்ளலை. ஆனால் குங்குமப்பூ அது வந்து சரியான விலை, அதால் நான் சேர்க்கலை. உங்களுக்கு கிடைச்சதுன்னா இதுக்குள்ள நீங்கள் குங்குமப்பூவை கரைச்சி அதை சேர்த்து கொள்ளலாம் கலருக்கு. ஆனால் இது வந்து தனியே அந்த பலாப்பழத்தில் கலர்லேயே வருது பாருங்கள். ஒரு வனிலாவும் நான் எக்ஸ்ட்ரா எசன்ஸ் ஒன்றுமே சேர்க்கலை. ஆனால் நல்ல வாசமாக இருக்குது. அந்த பலாப்பழ வாசனை அப்படியோ ஆளை தூக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நீங்கள் சுகர் பேஷண்ட்டும் கொஞ்சம் சாப்பிடலாம். இது இந்த தீபாவளியை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். இன்னொரு தீபாவளி பலகாரத்துடன் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை நன்றியுடன் தீபா.